வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நியூ இயர் வாழ்த்துக்கள்.
சார்? இந்த பொறுப்புணர்ச்சிக்கு பெயர் போன இந்த பொறுமையான இப்படிப்பட்ட குணங்கள் கொண்ட இந்த மீன ராசி இருக்காங்க, இவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த மாதிரியான வளர்ச்சியை நோக்கி போக போகுது?
சரி. ம்
ஏன்னா ஏற்கனவே ஏழரை சனியும் இருக்கு, க கொஞ்சம் சிரமத்தில் தான் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எந்த மாதிரி விடிவு காலம் கிடைக்குமா சார் இந்த இயர்?
சரி. இது வந்து குரு வீடுங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப பொறுப்பானவங்க, எல்லாருக்குமே நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க. இது மோட்ச வீடுன்னு சொல்லுவோம், கடைசி வீடு மோட்ச வீடு. ஏற்கனவே மூணு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. அது கடைசி ஆறு மாசம்னா சொல்ல முடியாத கஷ்டம். ஏன்னா குரு நல்லா உச்சத்துல இருக்கார். இந்த வருஷம்னா எப்படின்னா ஜூலை இருபத்தஞ்சுனா வக்ரம் அடைவார், சரிங்களா? அதனால இது வந்து பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை. ஆனா என்ன நடக்க போகுதுன்றது தெரிஞ்சா நம்ம ரெடி ஆயிடலாம், அது ஒண்ணுதான். ஸோ ஓவராலாகவே இந்த வருஷம் வந்து அவங்க ஜாகிரதையா இருக்கணும், ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும் ஒன்று. இன்னொன்று, என்னென்ன நல்லது நடக்க போகுது, இப்போ இந்த குரு பயிற்சினா நிறைய நடக்கிறதுனால என்னென்ன நல்லது நடக்க போகுதுன்றதை பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு கையில் காசு தங்கும் சார். நம்ம எவ்வளோ அடி வாங்கினாலும் கையில் காசு தங்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஸோ இது ரெண்டு இருந்தாலே நம்ம ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடலாம். கையில் காசும் குடும்பத்தை சந்தோஷம் இருந்தாலும் மேனேஜ் பண்ணிடலாம். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். மூணாம் வீடு முயற்சி ஸ்தானமாக உங்களுக்கு பலிதமாகும். கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா இதில் இருக்கவங்க நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப்பும் ட்ரை பண்ணுவாங்க, டீச்சர்ஸ் நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. Teaching job, auditing, consulting, private அந்த ஹெச்ஆர்ஸ், லேர்னிங் அண்ட் டெவலப்மெண்ட் இதிலலாம் இருப்பாங்க. இந்த குரு கன்சல்டிங் இந்த இந்த பொசிஷனில் நிறைய இருப்பாங்க. ஸோ இதில் வந்து அவங்க இதுக்கு நிறைய எக்ஸாம்ஸ் எழுதணும். இந்த எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க அப்ராடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க அப்ராட் நிறைய பேர் போவாங்க. அதுக்கு இந்த ஜிஆர்இ, ஜிமேட், ஐஎல்ஸ் எக்ஸாம் எழுதுறவங்க இவங்க நல்லா படிப்பாங்க. என்னதான் நல்லா படித்தாலும் கடைசி நேரத்தில் ஏதோ ஒன்று சொதப்பும். ஏன்னா சனி பகவான் இருக்கார். அதனால ஒன்றுக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. நல்ல விஷயம் என்னன்னா நாலாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம். இவங்க வந்து நிலம், வீடு, நகை, ஸ்டாக் மார்க்கெட் இதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இவங்க படித்தவங்கன்றதால நல்லா பொறுப்பாக யோசித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. முக்கியமாக நிலத்துலலாம் நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இருந்தாலும் நம்ம சொல்கிறது இதுதான், நேரம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறதுனால ஜோதிடரை பார்த்து இப்போ இருக்கிற நேரத்துக்கு எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லதுன்றதை விசாரித்து அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லது. இது ஒன்றுன்னா வீட்டில் வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறத கூட பார்த்து அடிக்கணும். ஏன்னா இது வந்து சயின்டிஃபிக்கலி ப்ரூவன். எந்த கலர் அடிக்கிறீங்க உங்களை சுற்றி இருக்கோ அது அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய மைண்ட் மாறும், ஃப்ரீக்குவன்சிஸ் மாறும். இது வந்து ப்ரூஃபே பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த கலர் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு எந்த கலர் அடித்தா நல்லதுன்றதெல்லாம் பார்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது.
ஐந்தாம் வீடு நல்லா இருக்கு. நம்ம முன்னாடியே சொன்னதுதான், ஃபேமிலியோட சந்தோஷம் நல்லா இருக்கும். இவங்க டிராவல் பண்ணி ஃபேமிலியோட குழந்தை குட்டியோட டிராவல் பண்ணி கோவில்கள் போகிறது இருக்கும். முக்கியமாக ஆறு, குளம், கடல் பக்கத்தில், வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் இருக்க கோவில்கள் போயிட்டு வர்றது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக அம்பாள், பெண் தெய்வ கோவில்கள் போயிட்டு வர்றது, குலதெய்வம் கோவில், வீட்டு பக்கத்தில் இருக்க கோவில், ஊர் கோவில், ஊர் காவல் தெய்வம், ஊரில் இருக்கிற சிவபெருமான், விஷ்ணு கோவில், இதெல்லாம் போயிட்டு வந்தால் நல்லா சார்ஜ் ஏறும். அதுக்கப்புறம் அவங்களோட இஷ்ட தெய்வம் கோயிலும் போயிட்டு வந்தால் ரொம்ப சந்தோஷம் இருக்கும். எதில் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா ஆறாம் வீடு ஹெல்த் பத்திரமா பார்த்துக்கணும். முக்கியமாக மென்டலி அவங்க வந்து ரொம்ப சைக்காலஜிக்கலாக ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. கேது இருக்கிறதுனால, அதான் ஏழரை சனி கேதுன்றதுனால மைண்டு லெவலில் ரொம்ப குழப்பமாக இருப்பாங்க. எவ்வளவு மெடிடேஷன் பண்ணுறாங்களோ அவ்வளவும் அவங்களுக்கு நல்லது. ஒன்று, எதிரிகள் தொல்லை முடிஞ்ச அளவுக்கு எதிரிகளை சம்பா சம்பாரிச்சுக்காதீங்க. ஏன்னா இவங்க நிறைய பேருக்கு நல்லது சொல்கிறேன்னு போய் இவங்களாம் வாண்டடாக மாட்டிப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்ச நாளைக்கு அதெல்லாம் இல்லாமல் சண்டை வர மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் பேக் ஸ்டெப் போய் என்னன்றதை பார்த்து நிதானமாக முடிவெடுத்தீங்கன்னாவே ஜெயிச்சிடலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் வருங்க. ஏன்னா ஏழாம் வீட்டை சனி பகவான் இருக்கிறதுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனை வரும். தெய்வ வழிபாடு, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்கிறேன். அதை பண்ண பண்ண ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனைகள் கம்மியாகும். ஏற்கனவே திருமணம் ஆனவங்களாக இருந்தால் கூட இந்த தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரலாம். பொண்ணு மாப்பிள்ளை வீடு போய் பார்க்க போகிறாங்கன்னா நாலு நட்சத்திரம் பார்த்து போங்க. நம்ம எப்பவுமே சொல்கிறது புதன், வியாழன், வெள்ளி ரொம்ப நல்லது. அது இவங்களுக்கு வியாழக்கிழமைன்றது இவங்களுக்கு ஒரு பவர். ஸோ அந்த கை கூடுறதுன்றது ரொம்ப நல்லா அமையும். பிஸ்னஸ்க்கான பார்ட்னர்ஸ்லாம் செக் பண்ணுறீங்கன்னா கூட வியாழக்கிழமை இவங்க போய் மீனம் லக்னம் ராசி ரெண்டு பேருமே வியாழக்கிழமைகளில் செய்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்ல பவர் தரும். கடன் வாங்குறது, கொடுக்கறது, வாங்குறது எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. அதை மீறி வாங்குற நிலைமையோ இல்லை கடன் கொடுக்குற நிலைமை வந்தால் டாக்குமெண்டேஷனை வச்சுக்கணும். இன்றைக்கி நெட் பேங்க் பாண்டு பேப்பரில் சைன் வாங்கணுன்றதில்ல, நெட் பேங்கிங் ஜிபேல அனுப்பிச்சாங்கன்னா அதுவே ஒரு லீகல் ப்ரூஃபாக அமைஞ்சிடும். இவங்களுக்கு வந்து குருமார்களை பார்க்க பார்க்க ரொம்ப நல்லது. பத்தாம் வீடு நல்லா இருக்கு. ஸோ வேலையில் ப்ரமோஷன், வெளிநாடு ட்ராவலிங்க்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் எல்லா விஷயத்தையும் டாக்குமெண்டேஷன் வச்சுக்கணும். ப்ரமோஷன் தரேன்னு வாயில சொல்லிட்டாங்கன்னா மேனேஜர்கிட்ட ஒரு இமெயிலில் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். பதினோராம் வீடு நல்லா இருக்குது. பன்னெண்டாம் வீட்டிலலாம் குரு பக்கத்தால சுப விரயம் நிறைய வரும். ஸோ கையில் காசு வரும், அதை எடுத்து நல்ல விஷயத்தில் போட்டிங்கன்னா இந்த வருஷம் ஜெயிச்சிடலாம். ஜெயிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது.
சார், இதை தாண்டி கோயில் வழிபாடு இல்லை ஒரு வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டா எந்த மாதிரியான வழிபாடு பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும்?
எஸ், இவங்களுக்கு இவங்களுக்கு டிஃபால்ட் வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் எப்பவுமே டிஃபால்ட் சுந்தரேஸ்வரர் வழிபாட்டு வரலாம்.
மீனாட்சி சுந்தரேஸ்வரர்.
மதுரை தான் போகணும் இல்லை, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாட்டு வரலாம். வீட்டில் படங்கள் மீனாட்சி சுந்தரேஷ், மீனராசிக்காரங்க எல்லார் வீட்லேயும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஃபோட்டோ இருக்கணும், அதை வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது. பெ பெருமாள் வழிபடுறதா இருந்தால் லட்சுமி நரசிம்மர் வியாழக்கிழமையில போயிட்டு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வரலாம். சிவன் கோயிலாக இருந்தாலும் தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை போயிட்டு மஞ்சள் ச சுண்டல் வச்சு மூக்கடலை வச்சு வழிபட்டு வர்றது தான் இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பவர் தருங்க.
ஓகே சார், இதை தாண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான், சனி பகவான் இந்த மாதிரி ஏனைய கிரகங்கள்ல வந்து எந்தெந்த நிலையில வந்து சஞ்சரிக்குது, எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும், அது அதுக்கேற்ற மாதிரி சொல்லுங்க சார்.
ம் சரி, ஆமாம், ம் சரி, ஓகே. இந்த வருஷம் வந்து எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு விதமான பயிற்சிகள் நடக்குதுங்க. மேஜராக என்னென்ன கிரகங்கள்னா, ஒன்று குரு பகவான். இந்த வருஷத்தையே ரெண்டாக பிரிச்சுக்கலாம். குரு பயிற்சி வந்து ஜூன் ரெண்டு வரும். ஸோ ஜூன் ரெண்டுக்கு முன்னாடி ஜூன் ரெண்டுக்கு அப்புறம்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கலாம். அதை கலந்து தான் நம்ம வந்து இப்போ எல்லா நம்ம ராசிகளுக்கு நம்ம பயன்கள் சொல்லியிருக்கோம். இன்னொன்று சனி பகவானுடைய வக்ர பயிற்சி நடக்குது. சனி பயிற்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒன்று, வக்ர பயிற்சி நடக்குது. அதுவும் ஜூலை இருபத்தி ஏழு அந்த டைம்ல நடக்கும். அதுவும் நடுவில் தான், வருஷத்துக்கு நடுவில் வருது. மேஜராக இன்னொன்று யாருன்னா ராகு கேது பயிற்சி. அது வந்து நவம்பர் இருபத்தஞ்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நவம்பர் இருபத்தஞ்சு கடைசியும் நடக்குது. அதான் சொன்னேன், இது வந்து யாருக்கு ஒரு பெரிய விமோச்சனம், சிம்ம ராசி கும்பராசிக்கு ஒரு பெரிய விமோச்சனம். ஏன்னா ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூணு கிரகங்கள், மூணு ராகு கேது சேர்த்தா நாலு கிரகங்கள், இந்த நாலு கிரகங்கள் பயிற்சி நடக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து நிறைய மாறுதல்கள் இருக்கு, நிறைய நல்லதும் இருக்குங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இன்னொன்று, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து தமிழ் மாத பிரகாரம் நம்ம ஏப்ரல் ஃபோர்டீன்த் வந்து தமிழ் நியூ இயர், அது பிரகாரம் பார்க்கும்போது இந்த வருஷம் வந்து ஸ்பிரிச்சுவல் வருஷம். ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு நல்லது நடக்கும். சரிங்க, விஸ்வாச வருஷம், இப்போ பிரபவ வருஷம் வருது. இந்த வருஷத்துக்கு என்னன்னா ஹைலி ஸ்பிரிச்சுவல். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த வருஷம் நம்ம அடுத்த நியூ இயர் போகும்போது நம்மளுக்கு அந்த கமெண்ட்ஸ் வரும், நீங்கள் சொன்னது ரைட்டுன்னு. இந்த வருஷம் நிறைய கோவில் ஸ்தலங்கள் நிறைய வளரும். கோவில் ஸ்தலங்கள் கோவில் ஸ்தலங்கள் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பேசப்படும். நிறைய முருகர் சிலை திறப்பாங்க, நிறைய சாமி கோவில்கள் கும்பாபிஷேகம் நிறைய நடக்கும் இந்த வருஷம். இன்னொன்று, தொழில்களும் நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய தொழில் வரும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான நிறைய சேனல்கள் வருது. நிறைய ஆன்மீக ச கோவில்களை சுற்றி நிறைய கமர்ஷியலாகவே ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆன்மீக சம்பந்தமான ஆப்ஸ், ட்ரைனிங், கடவுள் வழிபாடு வந்து ரொம்ப நடக்கும். இந்த இந்தியா தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக லெவலில் நடக்கும். அதுலேயும் இந்தியா தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக வருங்க இந்த வருஷம். இன்னொன்று சார், இப்போ இந்த வருஷம் ஜன் இந்த new year, English new year பிறக்கிறதே எப்படின்னா நம்மளுக்கு வந்து சுக்கிரன்ல தான் பிறக்கிறார். அதுவும் எப்படின்னா நம்ம தாரஸ்ன்னு சொல்லுவோம், நம்மளுடைய ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்துல பிறக்கிறாரு. அன்னைக்கு பிரதோஷம் வேறு. ஸோ ரிஷபன்றது சுக்கிரன், ரோகிணின்றது பெருமாள் சந்திரன், ஆஹ் இவர் என்ற பிரதோஷம் வந்து சிவபெருமான். ஸோ எல்லா மேஜர் கடவுள்களுமே இருக்காங்க. ஸோ இந்த நியூ இயர் பிறக்கிறதே எப்படின்னா ரொம்ப நல்ல ராசியில ரொம்ப நல்ல நாள் கிழமையில தான் பிறக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஆன்மீக வருஷம். ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து சில வருஷங்கள் வந்து கொஞ்சம் குரோதி வருஷங்கள்லாம் கொஞ்சம் எதிரிகள் கிட்ட இருந்து ஜாக்கிரதைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு வருஷம் தீம் இருக்கும். இந்த வருஷம் ஆன்மீக வருஷம். இது வந்து அருட்பெரும் நாள், அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது தெய்வ வழிபாடை நீங்க எவ்வளவு பிடிச்சுக்கிறீங்களோ அவ்வளவு இந்த வருஷம் முன்னேறுவீங்க. ஜென்ரலாக மட்டும் நம்ம ஜோதிடத்திலேயே நம்ம தெய்வத்தை பிடிச்சுப்போம்னு சொல்லுவோம். ஆனா இந்த வருஷம் வந்து தெய்வத்துக்காகவே வர வருஷம்.
இந்த வருஷம் வந்து சாமியை பற்றி அவ்வளோ அப்டேட்ஸ் வரும் பாருங்க. ஸோ இந்த வருஷத்துக்கு நீங்கள் தெய்வத்தை உங்கள் இஷ்ட தெய்வம் இல்லைன்னா உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு நம்ம தனாகர்ஷண பயிற்சிலாம் அதான் சொல்லுவோம். உங்கள் இஷ்ட தெய்வம் ஒன்று, ஆனால் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன தெய்வம்ன்றதை நீங்கள் அதை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா மூணு தெய்வம் பிடிக்கணும் சார். ஃபஸ்ட்டு குல தெய்வம், அடுத்து உங்கள் ராசி நட்சத்திரம் லக்னம் அதுக்கேற்ற தெய்வம், அப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வம். இந்த மூணு தெய்வத்தை நீங்கள் பிடிச்சிட்டிங்கனாவே லைஃப் டைம் செட்டில்மெண்ட் எப்படியும் உங்களை காப்பாற்றிட்டே வந்துடுவாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு ரொம்ப சூப்பரான வருஷமாக இருக்குது. தெய்வ வழிபாடை கையில் வச்சுக்கோங்க.
சார் ஓகே சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்களை மிக சிறப்பாக எல்லாருக்கும் சொன்னீங்க. கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார். நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.